Hello guys, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பாலக்கீரையை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பண்ண போகிறோம். பொதுவாகவே கீரைனா குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி தொக்கு ஸ்டைலில் செஞ்சோன்னாக்கா எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த தொக்கு வந்து ஒயிட் ரைஸில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு, டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணி கொடுக்குறதுக்கு, அதுக்கப்புறம் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடையும் தொட்டு சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி நீங்கள் ஒரே ஒரு முறை உங்கள் வீட்டில் செஞ்சிட்டிங்கன்னா சின்னவங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இன்னொரு முறை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு கூட கேட்பாங்க. வாங்க இந்த தொக்கு எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Vaithegi media நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Hello guys, welcome to Vaithegi media. Friends, keerai thokku செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கணும். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ரேண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இந்த ஜாரில் போட்டுக்கணும். அப்புறம் ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்துருக்கிறேன், அதையும் இந்த ஜாரில் போட்டுக்கணும். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு தக்காளி, நாட்டு தக்காளி மீடியம் சைஸ் நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், அரை அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு எடுத்துருக்கிறேன். அதையும் எல்லாத்தையுமே இந்த ஜாரில் அப்படியே ஆட் பண்ணிக்கணும். இதை ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். வாங்க நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்போ இதை அரைச்சாச்சு. இதில் வந்து கொஞ்சம் கூட தண்ணியே ஊற்றக்கூடாது. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிருக்கணும். இப்போ இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ keerai thokku செய்கிறதுக்கு ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த கீரை தொக்குக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுனாக்கா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நல்லெண்ணெய் கூட ஊற்றி செய்யலாம். இங்கே பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பத்து வெந்தயம் எடுத்துக்கணும். வெந்தயம் வந்து அதிகமாக போட்டுக்காதீங்க, அதிகமாக போட்டால் நல்லா கசப்பு தன்மை வரும். இப்போ இது கொஞ்சம் நல்லா பொரியட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு பத்து பல்லு பூண்டு, ரெண்டு வரமிளகாய் எடுத்துருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கணும். இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணி இந்த எண்ணெயிலே இந்த தக்காளியுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி வதக்கி விடணும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் தண்ணியெல்லாம் கொஞ்சம் கூட இதில் ஊற்றவே கூடாது. நம்ம எந்த அளவுக்கு இதை அப்படியே நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த தொக்கு நல்லா சூப்பராக வதங்கிருச்சு. நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெயெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கணும். அதிகமாக சேர்த்துக்காதீங்க, ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், தொ தொக்கெல்லாம் இப்போ நல்லா சூப்பராக வதங்கிருச்சு. இப்போ நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கீரை, பால் கீரை எடுத்து நல்லா கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். கீரையை வந்து நல்லா ஒரு நாலு டைம் கழுவுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அதில் இருக்கிற மண்ணெல்லாம் போகும். இல்லைன்னா நம்ம சமைச்சி சாப்பிடும்போது அந்த மண்ணெல்லாம் வாயில் மாட்டுச்சுனாக்கா சாப்பிட்றதுக்கே இரிட்டேட்டிங்காக இருக்கும். கீரையை போட்டுட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த தொக்கு கூட நல்லா இது மிக்ஸ் ஆகணும். கீரை இந்த டைமில் பார்க்குறதுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். வேகாதோ தண்ணி ஊற்றலான்னு நினச்சிட்டு தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க. இந்த தொக்குல இருக்கிற தண்ணிலேயே வந்து அந்த கீரை சூப்பராக வெந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கீரையில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இரும்பு சத்து, நார் சத்தெல்லாம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். அதே மாதிரி அதிகமாக மாதவிடாய் ஆகிற பெண்கள் கூட அதிகமாக நல்லா சாப்பிட்லாம். நம்ம கீரையை எப்பவுமே ஒரே மாதிரி கூட்டு இல்லை குழம்பு இல்லை பொரியல் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி தொக்கு மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னாக்கா இது வந்து சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சாதத்தில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு கூட சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் கீரையில் கொஞ்சம் கூட தண்ணியே ஊற்றலை. ஆனால் அந்த கீரையில் இருக்கிற தண்ணியே பாருங்கள் எப்படி வந்திருக்குது. இதே இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் இந்த தண்ணி வத்துற வரைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சாரி, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு இன்னும் என்னென்ன வீடியோ எப் எந்த மாதிரியான வீடியோஸ்லாம் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கீரை நல்லா வெந்துருச்சு, தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. நம்ம போட்டிருக்கிற அந்த தக்காளியுடைய பச்சை ஸ்மெல்லு, மசாலாவுடைய பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை இதில் அப்படியே ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான செம்ம டேஸ்டான ரொம்ப ஹெல்த்தியான கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.